என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளையே, Rehoboth Vincent என்கிற யூடியூப் சேனல் தொடர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு நாளும் என்னுடைய பாடல்களை நான் பாடிக்கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து பாடுங்க, பாருங்க, நீங்களும் கேளுங்க, உங்கள் சபையில் பாடுங்க. கர்த்தர் உங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென். உம்மை விட்டு விட்டு நான் தூரம் போனதா, என்னை மறந்து மறந்து நீரெங்கே போனீரோ. உம்மை விட்டு விட்டு நான் தூரம் போனதா, என்னை மறந்து மறந்து நீரெங்கே போனீரோ. உம் நேசம் தெரியாமல் உம் அன்பை மறந்தே, உம் பாசம் புரியாமல் பாதையை நான் வெறுத்தே. உம் நேசம் தெரியாமல் உம் அன்பை மறந்தே, உம் பாசம் புரியாமல் பாதையை நான் வெறுத்தே. உம்மை விட்டு விட்டு நான் தூரம் போனதா, என்னை மறந்து மறந்து நீரெங்கே போனீரோ. உம்மை மறந்து நான் விழுந்தேன், உம்மை நினைத்து நான் அழுதேன். உம்மை மறந்து நான் விழுந்தேன், உம்மை நினைத்து நான் அழுதேன். அழுதாலும் பதிலில்லையா, நான் துடிச்சாலும் பதிலில்லையா. அழுதாலும் பதிலில்லையா, நான் துடிச்சாலும் பதிலில்லையா. உம்மை விட்டு விட்டு நான் தூரம் போனதா, என்னை மறந்து மறந்து நீரெங்கே போனீரோ. உம்மை விட்டு விட்டு நான் தூரம் போனதா, என்னை மறந்து மறந்து நீரெங்கே போனீரோ. உம்மிடத்திலே உடன்படிக்கை செய்ததை மறந்தே, நன்றி மறந்தே. உம்மிடத்திலே உடன்படிக்கை செய்ததை மறந்தே, நன்றி மறந்தே. நன்றி மறந்த பாவி நானையா, உம்மை வெறுத்த கள்ளன் நானையா.
நன்றி மறந்த பாவி நானையா, உம்மை வெறுத்த கள்ளன் நானையா, உம்மை விட்டு விட்டு நான் தூரம் போனதா, என்னை மறந்து மறந்து நீரெங்கே போனீரோ. உலகம் என்னும் ஆழ்கடலில் உம்மை மறந்து நான் விழுந்தேன். உலகம் என்னும் ஆழ்கடலில் உம்மை மறந்து நான் விழுந்தேன். நீர் என்னை மறந்தா எங்கே போவே, நீர் என்னை வெறுத்தா என்ன செய்வே, நீர் என்னை மறந்தா எங்கே போவே, நீர் என்னை வெறுத்தா என்ன செய்வே, உம்மை விட்டு விட்டு நான் தூரம் போனதா, என்னை மறந்து மறந்து நீரெங்கே போனீரோ. உம்மை விட்டு விட்டு நான் தூரம் போனதா, என்னை மறந்து மறந்து நீரெங்கே போனீரோ. உம் பாசம் தெரியாமல் உம் அன்பை மறந்து உம் நேசம் தெரியா பாதையை நான் வெறுத்தே. உம் நேசம் தெரியாமல் உம் அன்பை மறந்து உம் பாசம் புரியாம் பாதையை நான் வெறுத்தே. உம்மை விட்டு விட்டு நான் தூரம் போனதா, என்னை மறந்து மறந்து நீரெங்கே போனீரோ. உம்மை விட்டு விட்டு நான் தூரம் போனதா, என்னை மறந்து மறந்து நீரெங்கே போனீரோ.